இறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலடிகள் திருவடிகள் போற்றி, சக்தி விநாயகர் அகிலாண்டேஸ்வரன் சோடீஸ்வர பெருமான் திருவடிகள் வணங்கி, திருமூலர் திருவடிகளை வணங்கி, திருமந்திரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருமந்திரம் எட்டாம் தந்திரம், உடலில் பஞ்சபேதம். உடலில் பஞ்சபேதம், மந்திர எண் 13. உண்டு நரக சொர்க்கம். அது எழுதணுமா? உண்டு நரக சொர்க்கம்ங்கிறத படிங்க. இந்த மந்திரத்தினுடைய பொருள் சொல்கிறேன், எழுதிடுங்க. ஓர் உயிர் நிலத்தில் இறந்தபின், ஒரு உயிர் நில உலகத்தில், நீங்கள் டேபிளே நிறையா இருக்க, எடுத்து போட்டுற வேண்டியது, பெரிய புக்குகள் வைக்க வேண்டியிருக்குல்ல, கஷ்டம். உயிர் நில உலகில் இறந்து சூக்கும சரீரத்தை கொண்டு நரகத்தையும் சொர்க்கத்தையும் அடையும். அங்கு நரக சொர்க்கங்களை அடையும். நரகில் துன்பத்தையும் சொர்க்கத்தில் இன்பத்தையும் அடையும். பின்பு அந்த உலகங்களை விட்டு வினை காரணமாக சித்தர்கள் ஓர் உடம்பு விட்டு மற்றொரு உடம்புக்கு மாறுவது போல நில உலகில் வேறு பிறப்பை அடைவார்கள். இந்த மந்திரத்தால் உயிர்கள் பிற உலகத்திற்கு செல்லுதல், சூக்கும தேகம் என்று ஒரு தேகம் இருத்தல், நரக சுவர்க்கத்திற்கு என்று தூல உடம்பு இருத்தல், நரக சுவர்க்கத்திற்கு என்று தூல உடம்பு இருத்தல், இவைகள் கூறப்பட்டது. இந்த மந்திரம் மண்ணுலகிற்குரிய உடம்பை சிறப்பித்து பேசுகிறது. சிறப்பித்துங்கிறத விட தனியாக பேசுகிறதுன்னு அர்த்தம்.
உடல் விட்டு உடல் யோகிகள் மாறுவதற்கு பராகாய பிரவேசம் என்று பெயர். உண்டு நரகு சொர்க்கத்தில் உள்ளன கண்டு விடும் சூக்கமும் காரணமாய் சில பண்டு தொடர பராகாய யோகி போல் பிண்டம் எடுக்கும் பிறப்பிறப்பு எய்தியே. எந்த விளக்கமும் தேவையில்லை, அதிலே எல்லாம் புரிஞ்சாச்சு. இப்போ நம்ம எழுதியிருக்கிற வச்சே புரிஞ்சிடலாம். உண்டு நரக சொர்க்கங்கிறத நரக சொர்க்கத்தை உண்டுன்னு சொல்லணும். நரக சொர்க்கத்தில் உள்ள நரகத்தில் துன்பத்தை அனுபவித்து சொர்க்கத்தில் இன்பத்தை அனுபவித்து உள்ளன கண்டு விடும் சூக்கும காரணமாய். சூக்கும உடம்பை வச்சுக்கிட்டு தான் நில உலகில் பிறக்கிறதா இருந்தால் பூதனா சரீரம், நரக உலகில் செல்வதாக இருந்தால் யாதனா சரீரம், சொர்க்கத உலகத்திற்கு செல்றதா இருந்தால் பூதசார சரீரம். அந்த மூன்று சரீரம் எழுதிவிடுங்க. நரகத்திற்கு யாதனா சரீரம், மண்ணுலகிற்கு பூதனா சரீரம். சித்தியாரில் இருக்குது இந்த சரீரமெல்லாம் பாட்டாகவே இருக்குது.
இது மறுபடியும் ஒருக்கா சொல்லி.
ஆமாம், சொல்லியிருக்கிறோம். மண்ணுலகத்திற்கு பூதனா சரீரம், நரகத்திற்கு யாதனா சரீரம், சொர்க்கத்திற்கு பூதசார சரீரம். பூதசார சரீரம்னா ஒளியுடைய சரீரம்னு அர்த்தம். அதில் படித்தா அப்படியே பொருள் இருக்குது. சூக்கும காரணமாய் சில பண்டு தொடர, பண்டுங்கிறது வினை. பராகாய யோகி போல், யோகி உடம்பு விட்டு உடம்புக்குள்ளே போகிறது மாதிரி பிண்டத்தை எடுக்கும். பிண்டத்தை எடுக்குங்கிறது நில உலகத்தில் பிறக்கிறத மட்டும் சிறப்பித்து சொல்வதை பார்க்கிறோம். அடுத்த மந்திரம். அடுத்த மந்திரத்திற்கான பொருள், மந்திரம் புரிஞ்சதுன்னா விளக்கம் எதுவுமே தேவையில்லை, வளவளன்னு விளக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. அந்த அடுத்த மந்திரத்திற்கான பொருள், சிவமாம் தன்பற்ற சிவயோகி ஒரு நிலையில் அந்த யோக நிலையை கடக்கிறார். பின்னர் உடல் நீங்கி வீடு பேறு அடைகிறார். இந்த தகுதி பெறாத உயிர்கள் வினையின் காரணமாக விண்ணையும் மண்ணையும் அடைகின்றன. இங்கு சொல்லப்பட்ட யோகியினுடைய நிலை ஞான சிவயோக நிலை, அருள் நிலை, சுத்த துரிய நிலை என்று சொல்லலாம். அவர் அதற்கு மேலான நிலையை அடைதல் என்பது ஆனந்த நிலை. அது இங்கு பரமம் என்று சொல்லப்பட்டது. பரமம் என்றால் மேல் எல்லைன்னு அர்த்தம்.
அதுக்கு மேலே இல்லைங்க, அதற்கு மேலே இல்லைங்க.
அதற்கு மேலே இல்லை. முடிவுரை: தூல தேகம் மாறக்கூடியது, சூக்கும தேகம் வீடு பெறும் வரை இருக்கும். ஊழி காலத்தில் சூக்கும தேகமும் அழிந்துவிடும். இது நம்ம வகுப்பில் நம்ம பேசினதே கிடையாது. ஊழி காலத்தில் எந்த தேகமும் அழிஞ்சிரும், சூக்கும தேகமும் அழிஞ்சிரும்.
சூக்கும தேகம்.
அப்படி இல்லைன்னா சூக்கும தேகம் மாயையாலானது, மாயையின் காரியத்துக்கு இருப்பு உண்டுன்னு ஆயிரும். ஊழி காலத்தில் எதற்கு இருப்பு உண்டுன்னு ஆயிரும்?
மாயையின் காரியங்கள்
மாயைக்கு இருப்பு உண்டு, மாயின் காரியத்துக்கு இருப்பு கிடையாது. ஊழி காலத்தில் சூக்கும தேகம் இருக்கும்னு சொன்னால் சூக்கும தேகம் எதிலிருந்து வந்திருக்குது?
மாயை
மாயையிலிருந்து வந்திருக்குது. அப்போ மாயையிலிருந்து வந்த காரிய பொருள் இருக்கும்னு சொன்னால் அது எதுவே ஆகாது, ஊழியே ஆகாது.
முற்றடிப்பாக
அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதிட்டு அடுத்த பாடத்துக்கு போகிறோம்.
காரணமாக இருக்கு, காரணமாக இருக்கு.
மந்திரத்தை காரணம் மாயையில் ஒடுங்கிறோம் எல்லாமே.
மாயை
இந்த மந்திரத்தை படித்து பாருங்கள். தானவனாகி தற்புறம் தாங்கினோன், அதான் யோகி. ஆனவை மாற்றி பரமத்தடைந்திடும். ஆனவை மாற்றினா தான் இருக்கிற நிலையை கடந்து போகணும். யோகி அதில் நிற்கக்கூடாது. நம்ம வகுப்பிலே என்னதுன்னா, நம்ம ஒரு ஆசிரியனுக்கு மிகப்பெரிய வேதனையே மாணவன் அந்த இடத்துல நிற்கிறது தான். என்ன சொல்கிறீங்க? ஆறாவது படித்த பையன் அடுத்த வருஷம் ஆறாவது படித்தா அது ஒரு ஆசிரியருக்கு சந்தோஷமான செய்தி. அது அவர் வேதனைப்பட தானே செய்வார். அதே மாதிரி தான் அடுத்த நிலைக்கு போகணும். யோகிக்கே அடுத்த நிலை சொல்கிறாங்க. அது என்ன யோகி? சிவஞான யோகி.
சிவாவுக்கும் தன்மை பெற்று
அவருக்கே அடுத்த நிலை சொல்கிறாங்க. நேற்று பாடம் முழுவதும் அதுதான், 20 நிமிஷம் அதுதான் பேசி வச்சுருக்கிறோம். அவர் அடுத்த நிலைக்கு போகணும். எதில் தேங்கிடக்கூடாது, அந்த யோகத்தில் நின்றக்கூடாது.
யோகத்திலேயே
ஏன்னா அதுக்கடுத்து ஞானம் இருக்குது, ஞானத்துக்கு பிறகு வீடு பேர் இருக்குது. அதான் ஆனவை மாற்றினார். அந்த யோக நிலையை கடந்து பரமத்தை அடைந்திடும். பரமம்னா அதுக்கு மேலான ஒரு நிலைக்கு போய் அடைந்திடும். ஏனை உயிர்வினை கைது மற்ற உயிர்கள்லாம் என்ன ஆகும்னு சொல்கிறார்.
அதாவது ஒரு யோகியினுடைய அனுபவத்தை, ஏன்னா தலைப்பு வந்து உடலின் பஞ்சபேதம்னு இருக்கிறதுனால யோகியினுடைய உடலை பற்றி மட்டும் பேசினா போதாது, சராசரி மனிதனுடைய உடம்பை பற்றியும் பேசணும். அதுக்காக ஏனைய உயிர்கள், மற்ற உயிர்கள்லாம் வினைக்கு ஏற்றபடி வானும் நிலனும் புகுந்தும் வருந்துமே. வானுங்கிறதுல நரகத்தை கூட சேர்த்துக்கிடலாம். மேலே இருக்கக்கூடிய நரகத்துக்கு போகும் தீவினையினால், நல்வினை சொர்க்கத்துக்கு போகும், நல்வினை தீவினை கலப்புனால பூமிக்கு வருங்கிறது மந்திரம், அற்புதமான மந்திரம். அடுத்த மந்திரத்துக்கான பொருள் மட்டும் எழுதுங்க. ஞானியினுடைய உடம்பு அருள் உடம்பு, அஞ்ஞானியினுடைய உடம்பு புலால் உடம்பு, தசையினால் ஆனது. யோகியினுடைய உடம்பு வாக்குகளால் ஆனது. வாக்குகள் பைசெந்தி, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சூக்குமை வாக்குகளெல்லாம் அவருக்கு உடம்பாக வருங்கிறார். ஞானம் அடைந்தவன் இவற்றையெல்லாம் கடந்து முத்தி அடைகிறான். குறிப்புரை, சிவம் ஏய் தனு அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்றார். சிவம் ஏய் தனு, சிவத்தை பொருந்திய அருளுடம்புன்னு அர்த்தம். இங்கு சொல்லப்பட்ட ஞானி துரிய நிலையில் இருப்பவர். இங்கு சொல்லப்பட்ட மோனி ஜீவன் முக்தன். யோகிகள் சவிகற்ப சமாதி அடைந்தோர், நிருவிகற்ப சமாதி அடைந்தோர் என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறார்கள். சவிகற்ப சமாதியை அடைந்தவர் பைசந்தி வாக்கை கூட கடக்க முடியாது. நிருவிகற்ப சமாதியை அடைந்தோன் சூக்குமை வாக்கை கடக்க முடியாமல் இருப்பார்.
கடக்க முடியாமல் இருப்பார். எனவே ஜீவன் முக்தனை தவிர எல்லோருக்கும் பந்தம் உண்டு. முடிவுரை: யோகி உடம்பு மந்திரத்தால் ஆனது. ஞானி உடம்பு அருளால் ஆனது. அதுவும் பந்தமே, அதுவும் பந்தமே. மந்திரத்தை படிங்க. ஞானிக்கு காயம் சிவமே தனுவாய், அஞ்ஞானிக்கு ஊன் உடம்பும் உடம்பே அதுவாம். மேனிக்கும் யோகிக்கு விந்துவும் நாதவும். அந்த விந்துவும் நாதவுங்கிறத வாக்குன்னு எடுக்கணும். மோனிக்கு காயம் முப்பால் கெட்ட முத்தியே. மோனிக்கு உடம்பு வந்து மேலே சொல்லப்பட்டதையெல்லாம் கடந்த, அருளையும் கடந்த, அந்த அஞ்ஞானியின் உடம்பையும் கடந்த, வாக்குகளையும் கடந்தது. தத்துவ அடிப்படையில் சொல்கிறதா ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவத்தை எல்லாம் கடந்த உடம்பு கடந்துடுறார் அவர். மோனிக்கு உடம்பே கிடையாது. அதை கெட்டன் போட்டுட்டார், முப்பால் கெட்ட முத்தியேன்னு சொல்லிட்டார்ல. எல்லா உடம்புகளும் கெட்ட நிலை. இதில் நமக்கு நிறைய சந்தேகம் வரும். ஞானியின் உடம்பும் பந்தம்தாங்கிறார், அருள் உடம்பும் என்னது தான்?
பந்தமாக.
பந்தம்தான். ஏன்னா சைவத்தில் அருளே எல்லை கிடையாது. அருளை கடந்து சிவத்தை அடையணும்ல, வா சியை அருளணும்ல.
சி
எதில் அழுந்துவான் இவன்?
வா
அருள் அழுந்துவான். எதில் அழுந்த முடியாமல் இருப்பான்?
சீல
சிவத்தில் அழுந்த முடியாமல் இருப்பான். அதனால் அதுவும் பந்தம் தான். அதுவே பந்தம்னா நம்ம இருக்கிறது என்ன பந்தம்னு முடிவு பண்ணிவிடுங்க. அதுவே பந்தம்னா நம்ம இருக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய பந்தம். அருள் நிலைக்கு போனது பிறகு கூட அது எதாக சொல்லப்படுகிறது?
பந்தமாக
பந்தமாக சொல்லப்படுகிறது. அஞ்ஞானிக்கு இது உடம்பு. நம்ம உடம்பெல்லாம் வந்து அஞ்ஞானிகளுடைய உடம்பு சதையால் ஆனது. அடுத்து யார்? யோகியினுடைய உடம்பை சொல்கிறாரு. யோகியினுடைய உடம்பு தான் நிறைய சந்தேகம் வரும். விந்துவாலும் நாதத்தாலும் ஆனதுன்னா வாக்குகளால் ஆனது. அது எப்படின்னு சொன்னால், அது சித்தியார்லலாம் அதுக்கான மந்திரங்கள்லாம் இருக்குது. அது என்னதுன்னா, அவன் மந்திரங்களை நிறைய ஜெபித்து ஜெபித்து அவனோட உடம்பே என்ன என்ன திருமேனி ஆயிரும்? மந்திர திருமே, ஒலி வடிவமாயிரும். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஞானிக்கு ஒளி வடிவமாகுது, யோகிக்கு ஒலி வடிவம். ரொம்ப சிம்பிள், நம்ம லாங்குவேஜில் பேசிட்டு போயிட்டே இருக்கணும். ஆமாம், அவருக்கு ஒளி வடிவமாகுது, இவனுக்கு ஒலி வடிவமாயிருது. ரெண்டையுமே கடக்கணும், ரெண்டையுமே கடக்கணும். இவன் மந்திரங்களை சொல்லி சொல்லி உடம்பு என்ன மயமாயிரும்?
ஒலி.
ஒலி வடிவமாயிரும்.
அந்த ஒலியும் எதற்கு ஒரு 36 தத்துவத்துக்குள்ளே தான் இருக்குது. அதை இவன் என்ன செய்யணும்? கிராஸ் பண்ணணும். அதை இவன் கிராஸ் பண்ணணும். அதுக்கு படாத ஒன்றை அடைந்தோம்னா அதை விடுறதுக்கு நம்ம சிரமப்படணும். இப்போ சிகிச்சை செஞ்சுருக்கிறோம்னா வாக்கர் வந்து ஒரு துணைக்கருவி தான். ஆனால் வாக்கரை விட்டுட்டு நடக்க பழகணுமில்ல. அந்த ரெண்டு கடையில் உள்ள ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகம். 3 வீல் சைக்கிள் ஓட்டுற குழந்தைய 2 வீல் சைக்கிள் ஓட்ட வைக்கிறதுக்கு அந்த அதுக்கும் இதுக்கு உள்ள கேப் வந்து ரொம்ப ரிஸ்க்கானது. அதே மாதிரி தான் இவர் வந்து அந்த உடம்பை விட முடியாமல் கஷ்டப்படுவார். யார்? இந்த அவர் மந்திரம் சொல்லி பழகிட்டு மந்திரம் சொல்லாமல் இருக்க முடியாது. இப்போ நீங்களே டெய்லி ஒரு புஸ்தகத்தை படித்து பழகிட்டு அன்றைக்கி படிக்க முடியலன்னா தூக்கம் வராது. குறிப்பிட்டதை எழுதுகிற பழக்கம் இருந்தால், எனக்கு என்னுடைய பழக்கத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். குறிப்பிட்ட நூலை எழுதுகிற பழக்கம் இருந்தால் எழுதலைன்னா தூக்கம் வராது. அது ஏன்னா அதுவே ஒரு வகையில் அடிக்ட் ஆயிரும். நல்ல பழக்கம்தான், தீய பழக்கத்துக்கு அடிக்ட் மாதிரி நல்ல பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிடுவான்.
இது நல்ல வழக்கத்துக்கு ஆகிடும்,
அந்த யோகி மந்திரத்தை நிறுத்தினோம்னா தான் மந்திர திருமேனிலிருந்து வெளியே வர முடியும். அவனால் என்ன செய்ய முடியாது, அதுவே அவனுக்கு ஒரு பந்தமாயிருங்கிறார்.
நிறுத்த முடியாது.
ஒரு கட்டத்தில் இறைவனாக அந்த யோகியை இன்னொரு கட்டத்துக்கு என்ன செய்வார்? கடத்துவார். இன்னொரு கட்டத்துக்கு கடத்துவார். அற்புதமான தலைப்பு இது. அதை நாம் திருமந்திரத்தில் 3 மந்திரம் நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்த பகுதி போக போகிறோம். சிவாய நம. டீ குடிங்க. மந்திர திருமேனியையும் கடக்கணும்னு பண்டார சாஸ்திரத்தில் இருக்குது. பண்டார சாஸ்திரத்தில் நிறைய ஏரியாவில் இருக்குது.